திருப்பதி லட்டு தயாரிப்புல கலக்கப்பட்ட நெய்யில கலப்படம் இருக்கு. இந்த கலப்படத்திற்கு காரணம் தமிழகத்தில் இருக்கிற ஏஆர் நிறுவனம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்திலிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெய்யில தான் இவ்வளவு கலப்படங்கள் கலந்துருக்கு, மிருகங்களுடைய கொழுப்புகள் இருக்கு, தாவரங்களுடைய எண்ணெய் வித்துகள் இருக்குன்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. இன்னைக்கு மத்திய உணவு நிறுவனம் என்ன பண்ணாங்கன்னா, நேர ஏஆர் நிறுவனத்துல போய் சோதனை பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த சோதனை தெரிஞ்ச விஷயம் அப்படின்னு பார்த்தா, இந்த கலப்படம் அப்படின்னு பார்த்தா ஏஆர் நிறுவனத்தில் செய்யப்படவில்லை, ஆந்திராவில் இருக்கிற ஒரு நிறுவனத்திடம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன அது கொள்முதல் பண்ணது ஏஆர் நிறுவனத்திடமிருந்து, நீங்க என்ன ஆந்திராவில் இருக்கிற நிறுவனம் தான் கலப்படம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா, இந்த ஏஆர் நிறுவனம் இருக்கு பாத்தீங்களா, இவங்க அந்த ஆந்திராவில் இருக்கிற அந்த நிறுவனத்திடமிருந்து நெய்யில வாங்கி இங்க இருந்து திருப்பதிக்கு அனுப்பியிருக்காங்க. என்ன அது தலை சுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இதைத்தான் இன்னைக்கு நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களை போட்டுக்கிட்டே இருக்க முடியும். இன்னைக்கு திருப்பதியில அப்படி என்ன லட்டுல என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, திருப்பதி தேவஸ்தானத்துல ஒரு அக்ரிமெண்ட் போட்டு திண்டுக்கல், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற திண்டுக்கல் வந்து ஏஆர் நிறுவனம் வந்து நெய்களை சப்ளை பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் வாங்கிறாங்க. அதே மாதிரி ஏஆர் நிறுவனத்துல வந்து சப்ளை போய்க்கிருக்கு. போய்க்கிருக்கும்போது இப்ப கலப்படம் அப்படி சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. கலப்படம் அப்படிங்கிறதுனால மத்திய உணவு நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா, நேர ஏஆர் நிறுவனத்துல வந்து அங்க சோதனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோதனை பண்ணும்போது தான் பல விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்குது. இங்க எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு இயந்திரங்கள் இல்லை. அதாவது நெய் தயாரிக்கிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் அங்க இல்லைங்க. அதாவது அங்க இருக்கிற இயந்திரங்களை வச்சு கொஞ்சம் நெய் அது லோக்கல்ல மட்டும் பண்ணலாம் போல இருக்கு, எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ஆனா எக்ஸ்போர்ட் பண்ண முடியாத அளவுக்கு வச்சுக்கிட்டு எப்படியா நீங்க திருப்பதி தேவஸ்தானத்துக்கு வந்து இவ்வளவு நெய்களை அனுப்புனீங்க அப்படின்னு பார்த்து நோண்டி நொங்கு எடுத்து பார்த்தாதான் தெரியுது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, தெலுங்கானாவில் வைஷ்ணவி டெய்ரி அப்படிங்கிற நிறுவனத்துல வந்து கொள்முதல் பண்றாங்க. எங்க இருந்து திருப்பதி இருக்கிறது ஆந்திரா, அதே தெலுங்கானால இருந்து நேர நெய் வருது தமிழ்நாட்டுக்கு, அது திண்டுக்கல் வருது. அந்த நெய்யை வாங்கி இவங்க லேபிள் ஒட்டுறாங்க, ஏஆர் அப்படின்னு சொல்லி இவங்க லேபிள் ஒட்டி அந்த லேபிளோட இவங்க கம்பெனி நெய் மாதிரி மறுபடியும் தேவஸ்தானத்துக்கு அனுப்புறாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆந்திரா தெலுங்கானால தமிழ்நாட்டுக்கு வருது, தமிழ்நாட்டுக்கு மறுபடியும் திருப்பதிக்கே போகுது. இதுல அந்த வைஷ்ணவி டெய்ரி நிறுவனம் வந்து கலப்படம் பண்ணியிருக்காங்க. இந்த கலப்படம் பண்ணதை அப்படியே வாங்கி இவங்க பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த விஷயம் ஏஆர் நிறுவனத்துக்கு தெரியல. கடைசி வந்து இப்ப கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்ச உடனே இந்த விஷயத்துல ஏற்கனவே வந்து 8 கண்டெய்னர் வந்து ஏஆர் நிறுவனத்தை வந்து வாங்கியிருக்காங்க எங்க வைஷ்ணவி டெய்ரியிலேருந்து. அதுல வந்து 4 கண்டெய்னர் வந்து நம்ம தேவஸ்தானத்துக்கு அனுப்பியிருக்காங்க, திருப்பதி தேவஸ்தானத்துக்கு. அந்த தேவஸ்தானம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த 4 கண்டெய்னர் வந்து திருப்பி அனுப்பிட்டாங்க. அந்த அனுப்பின திருப்பின அந்த கண்டெய்னர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மறுபடியும் வந்து வைஷ்ணவி டெய்ரிக்கு இவங்க ரிட்டர்ன் அனுப்பியிருக்காங்க. அப்ப இதன் மூலம் தான் இந்த மத்திய உணவு நிறுவனத்துக்கு வந்து தெரிய வந்திருக்கு இவ்வளவு விஷயங்கள் நடந்துருக்கு அப்படின்னு. இதுல தேவஸ்தானம் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஒரு நிறுவனத்துல வந்து நம்ம நெய் கொள்முதல் வாங்க போறோம்னா அந்த நிறுவனம் தான் நெய்யை வந்து தயாரிச்சு உற்பத்தி பண்ணி சுத்தமா கொடுக்கணும். ஆனா இங்க ஏன் நிறுவனம் அந்த வேலையை செய்யலை. ஏன்னா ஏன் நிறுவனத்துக்கு கொடுத்தா ஏன் நிறுவனம் தான் பால் வாங்கி அந்த கொள்முதல் பண்ணி நெய்யை உற்பத்தி பண்ணி சுத்தமாக கொடுக்கணும், செய்யலை. இவங்க வேற இடத்துல கலப்படமானதை வாங்கி இங்கே கொடுத்துருக்காங்க. இதனால என்னன்னாக்க இன்னைக்கு அந்த நிறுவனங்கள் மீது ரைடு போயிருக்காங்க. அதாவது வைஷ்ணவி டெய்ரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிறுவனத்திடம் போய் ரைடு போய்க்கிருக்காங்க. அதே மாதிரி சீல் வைக்கிற நிலைமையில இருக்கு, லைசன்ஸே கேன்சல் பண்ணணும் அப்படிங்கிற முடிவில் இருக்காங்க. அதே மாதிரி ஏன் நிறுவனமுடைய லைசன்ஸும் கேன்சல் ஆகிற நிலைமையில இருக்கு. இதுல வழக்கு தொடரப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா இது ஒரு கிரிமினல் வழக்கு, கிரிமினல் தனமா செஞ்சிருக்காங்க. யாருக்குமே தெரியாம அங்கிருந்து நெய்யை வாங்கி இங்கே வச்சு இங்கிருந்து பண்ணியிருக்காங்க, கிரிமினல் வழக்கு பார்த்துருக்காங்க. அதனால இவங்க மேல கிரிமினல் வழக்கும் பதியப்பட வேண்டும், அதே மாதிரி போலீஸ் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி பல கட்ட பிரச்சனைகள் இந்த தெலுங்கானாவில் இருக்கிற வைஷ்ணவி டெய்ரி நிறுவனத்திற்கும் இந்த திண்டுக்கல்ல இருக்கிற ஏஆர் நிறுவனத்திற்கும் கூடிய சீக்கிரமே வருகிறது. அப்ப இவங்க 2 பேர், அந்த ஏஆர் நிறுவனமும் அந்த வைஷ்ணவி நிறுவனமும் தன்னுடைய லாபங்களுக்காக இன்னைக்கு ஆந்திராவில் ஒரு அரசியல் புயலவே உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க கொள்ள லாபம் பார்க்கணும், அந்த கொள்ள லாபம் பார்க்கணும், அதுக்காக வந்து லட்டுல எம்ம கலப்படம் பண்ணிக்க, யாரும் எந்த இல்லாமல் சாப்பிட்டுக்க, அங்கே வந்து லட்டுல வந்து கலப்படம் பண்ணுறோமே அப்படின்னு ஒரு குற்ற உணவோடு இல்லாமல் வந்து கலப்படம் பண்ணி தள்ளிக்கிட்டே இருக்காங்க. லாபம் பார்க்கணும், பணம் பார்க்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து மாட்டியிருக்காங்க. இந்த மாட்டின விஷயம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு பரபரப்பாக இருக்குன்னு சொல்லலாம்.